சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். பாரத தேசத்திலே இந்து சமயத்தினுடைய அறுவகை வளர்ச்சி பரந்தோங்கி காணப்பட்ட காலகட்டத்திலே சேரன் செங்குட்டுவனால் கோயில் எடுத்து ஈழமணி திருநாட்டில் கஜபாகு மன்னனால் கொண்டு வரப்பட்டதாக வரலாற்று ஐதீகங்கள் கூறப்படுகின்ற கண்ணகி வழிபாட்டினுடைய மகத்துவமானது மீன் பாடும் தேனாடா மட்டுமா நகரிலே பரந்து காணப்பட்டாலும் எமது கோரளைப்பற்று தெற்கு பிரதேச நிர்வாக எல்லைக்குள் காணப்படுகின்ற கோராவளி பதி என்னும் எழில் நிறைந்த புனித பூமியிலே எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அன்னை கண்ணகா தேவியினுடைய 2024ஆம் ஆண்டுக்கான வருடாந்த திருச்சடங்கு உற்சவத்தின் இன்றைய முதலாம் நாள் முறாவோடை, கிண்ணியடி, கிரான், கோரகலிமடு, சந்திவெளி, முறக்கொட்டான்சேனை, சிற்றாண்டி என 7 கிராம மக்களும் ஒன்றிணைந்து அதனோடு சந்திவெளி கோரகலிமடு தாய்ப்பந்தல் நிறைந்த வண்ணமாக 8 பந்தல்கள் அன்னையினுடைய கொக்கட்டி மரம் உறைந்திருந்த தாயார் குடிகொண்டிருந்த இடத்திலே அமையப்பெற்று தற்போது பூர்வாங்க வேலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கடந்த 3 தினங்களுக்கு மேல் அன்னையினுடைய ஆலய வளாகத்திலே ஏற்பட்ட வெள்ள அனர்த்தமானது இயற்கையின் நியதிக்கமைய படிப்படியாக குறைந்து வருகின்ற சூழலிலே தற்போது சகல பந்தல் நிர்வாக சபையினரும் சிரமம் பார்க்காது அன்னையினுடைய முதலாம் நாள் மாலை வேளையிலே இடம்பெற இருக்கின்ற கிராமீக தெய்வீக வழிபாட்டுக்கமைய இடம்பெறுகின்ற நோருப்பு பூசையை வழங்குவதற்கான முன்னாயத்த வேலைகளிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று மாலை அன்னையினுடைய முதலாம் நாள் திருச்சடங்கு நிறைவேற்றதும் அதிகாலை வேளையிலே சகல பந்தல்களுக்குமான அர்ச்சனை வழிபாடுகள் அபிஷேகங்கள் என்பன இடம்பெற்று ஒன்றன் பின் ஒன்றாக நெல்லு குற்றுதல், விநாயக பானை எடுத்தல், மாலை நேர குளித்தில் பாடுதல் என்று அனைத்து விதமான நிகழ்வுகளும் நாளை பூரண திதியிலே 23/5/2024 வியாழக்கிழமை இடம்பெற காத்திருக்கின்றன. ஆலய தரிசனம் செய்ய வருகின்ற அடியவர்கள், நேர்த்திக்கடன்களை நிறைவேற்ற வருகின்ற மெய்யடியார்கள் அன்னையினுடைய கிழக்கு திசையினிலே வடிச்சல் என்று சொல்லப்படுகின்ற அந்த நீரோடையினுடைய நீர்மட்டம் தற்போது படிப்படியாய் குறைந்து சென்றாலும் இருசக்கர வாகனங்கள் வருவதிலே சிரமம் ஏற்படுகின்றது. அதனை கருத்தில் கொண்டு அந்த வடிச்சலினுடைய கிழக்கு புறமாக இருக்கின்ற பிரதான சோதையன்குள வீதியினை பயன்படுத்தலாம் என்பதனையும் இந்த நேரத்திலே நிர்வாக சபையினர் அறியத் தருவதோடு ஆலய வளாகத்தினை உள்நுழைகின்ற 2 பாதைகளாகிய பரிச்சியடி நுழைவாயிலும் அதனோடு இணைந்த சிற்றாண்டி பந்தலினுடைய தென்புற வீதியும் நீரினால் சூழப்பட்டிருக்கின்றது. எனவே அவ்விடத்தாலே வருகின்ற அடியவர்கள் மிகவும் அவதானத்துடன் வருகை தருமாறும் கேட்டுக்கொள்வதோடு, கோராவெளி வாவியினுடைய நீர்மட்டம் அதிகரித்து காணப்படுவதால் அடியவர்கள் நீராடச் செல்கின்ற வேளையிலே மிகவும் பயபக்தியுடன் செயற்படுமாறும் கேட்டுக்கொள்வதோடு, இன்றும் நாளையும் இடம்பெற இருக்கின்ற அனைத்து விதமான கடமைகளிலே அரச திணைக்கள உத்தியோகத்தர்களாக பிரதேச சபையினர் வாழைச்சேனை, அதே போன்று கிரான் பொது சுகாதார உத்தியோகத்தர்கள், கிரான் பிரதேச செயலக ஊழியர்கள் எனவும், அதே போன்று வாழைச்சேனை சந்திவெளி போலீஸ் நிலைய உத்தியோகத்தர்கள் தேவை ஏற்படும் பட்சத்திலே இராணுவ உதவியோடு அன்னையினுடைய இவ்வருடத்துக்கான திருச்சடங்கு உற்சவம் சிறப்பான முறையிலே இடம்பெற இருக்கின்றது. இயற்கையினுடைய சூழ்நிலைகளுக்கு அமைவாக அவ்வப்போது ஏற்படுகின்ற தாமதங்களை கருத்தில் கொள்ளாது இறை அன்போடு அடியவர்கள் ஆலய தரிசனம் செய்து அன்னையினுடைய அருள் பெற்றேகுமாறு அன்போடு அழைக்கின்றார்கள் அனைத்து பந்தல் அறங்காவல் சபையினர் என்பதனை அறிய தருகின்றோம். நேர்த்திக்காக பெண்மணிகள் கிரான் அதே போன்று அதனை அன்றிய கிராமங்களிலே இருந்து வருடா வருடம் கால்நடையாக அரோகரா அரோகரா என சிவ சின்னங்களை தங்களது மேனியிலே அணிந்தவர்களாக இந்த வெள்ள நீரினை கடந்து அடியவர்கள் ஆலயத்தினுடைய நுழைவாயிலினூடாக வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அங்கே இளைஞர்கள் முதல் முதியோர்கள் வரை ஒவ்வொரு பந்தல்களுக்குமாக அன்னையினுடைய பூர்வாங்க பந்தல் இடுகின்ற அந்த கிராமிய தெய்வீக வழிபாட்டுக்கு அமைவாக மேற்கொள்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது.